ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல ஏழாம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னிராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னிராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டா அவன் வருவானா? கண்டிப்பா வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னிராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த மூணு கிரகமுமே இதுதான். ஏன்னா மூணு கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த மூணு இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான தனுசு ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பகைரோண ரோகாதிபதி, லாபாதிபதி. உத்தியோகத்தில் அப்படியே வருவீங்க மேலே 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 மேலே. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கடுமையாக பாடுபட்டு அப்படியே வருவீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே இந்த மைல் ஸ்டோனுங்கிற மாதிரி அப்படியே வந்துட்டு இருப்பீங்க. இந்த ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். பரவாயில்லைங்கிற மாதிரி இந்த தந்தையார் மூலமாக சந்தோஷம், உடன்பிறப்புகளின் மூலமாக சந்தோஷம், பிதுரார்ஜித சொத்துக்கள் மூலமாக சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிது. ஏன்னா கேது இருந்தால் கூட ஒரு ஞானம் கிடைச்சிது. ஆனால் அந்த ஞானம்ங்கிறது உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தது. எப்போவுமே ஞானம் வந்து எல்லாருமே நினைக்கிறாங்க ஒரு பாடம். அந்த பாடம் கற்றுக்கிறதுக்கு நம்ம என்ன வேலை கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அப்போ தான் அந்த பாடத்தை நம்ம கற்றுக்கிறோம். கற்றுக்கிறோங்கிற போது அப்போ என்ன பண்ணணும்? கவனமாக அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அப்படியே விட்டுறக்கூடாது. ஓஹோ, இந்த பிரச்சனையினால தான் இந்த பாடம் நமக்கு கிடைச்சது, இந்த பிரச்சனையை நம்ம எடுத்துக்க கூடாது, அப்போ தான் இந்த பாடத்தை நம்ம கரெக்டாக பண்ண மெயின்டைன் பண்ணலாங்கிறது ஒரு இது கிடைக்கும். அப்போ தான் இந்த ஞானக்காரனுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ அந்த பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடத்துல நீச்சம் அடைகிறார்.
நீச்சம் அடைகிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்கள் ராசினா ராசிநாதன் குரு பகவானுக்கு பகை கிரகம் சுக்கிர பகவான். அவர் நீச்சம் அடைகிறது ரொம்ப விசேஷம். இப்போ ரெண்டு ஆதிபத்தியமும் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது. என்ன? பகைரோன ரோகாதிபதி. உத்தியோகத்தில் அப்படியே டாப் மோஸ்ட்டாக வருவீங்க. தொழில் வியாபாரம் லாபம்தான், சும்மா அதிரடி தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பீங்க, சும்மா அதிருதில்ல அப்படின்ட்டு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தெம்பாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், எடுக்கிற காரியங்களில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக தான். ஜீவனம் முதல்ல விருத்தி அடையும். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். பாக்யாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரம்னா உத்திரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறது கண்டிப்பாக தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை இருக்குங்க. ஏதாவது ஒரு சொத்து வரணும் அப்பா மூலமாக நான் கண்டிப்பாக வந்துடும். ஆமாம், இந்த நேரத்தில் தந்தையாரோட உறவினர்கள் சித்தப்பா பெரியப்பா அவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க உங்களுக்கு. இந்த நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் அஸ்தம நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். உங்களோட கஷ்டங்கள் விலகக்கூடிய நேரம் இது. என்னடா சுக்கிர பகவான் நீச்சத்தில் இருக்கார், உங்களோட கஷ்டங்கள் விலகிறதுன்னு. உங்கள் ராசிநாதன் குருவுக்கு பகை கிரகம் நீச்சம் அடைகிறது ரொம்ப விசேஷம்னு சொன்னேன்ல. அதனால உங்களுக்கு ஒரு அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் அஸ்தம் நட்சத்திரத்தில் வரும்போது உடல் ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த தனுசு ராசியில வயதானவர்களுக்கெல்லாம் மரண பயம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் இப்போ சொஸ்தமாகும், பயமே போயிடும். நல்லபடியான உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். மிருத்யுஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து பனிரெண்டு கூடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர கால டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதுமாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ பிரார்த்தனைகளை அப்படியே திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு அழகாக நிறைவேற்றுவீங்க. அதில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். குலதெய்வ பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுப விரயம் இருக்குங்க. அதேமாதிரி எதிர்பாராத ஒரு பயண வாய்ப்பின் மூலமாக உங்கள் இல்லத்தில் அல்லது அலுவலகத்தில் தொழில் வியாபாரத்தில் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாராத பயணம், நீங்கள் நினைச்சே பார்க்க மாட்டீங்க, சட்டுன்னு அந்த பயணம் கிடைக்கும். அந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு பெரிய மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறது உங்களுக்கு ஒரு நல்ல இதுதான். ஆனாலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா எப்போவுமே கர்வம் வரக்கூடாது. வித்யா கர்வம் மட்டும்தான் ஓகே, படித்தவன் மட்டும்தான் கர்வமாக இருப்பான், வித்யா கர்வம்.
நீங்கள் அதுக்கும் மேலே, ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு, குரு புதனுக்கும் மேலே. அதனால் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கிர பகவான் நீச்சமடைந்த நேரத்தில். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த இதை சொல்லிடுறேன். என்னென்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படின்னா இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் நீச்சம், கன்னிராசிக்குண்டான அதிபதி புத பகவான் துலாம் ராசியில் இருக்கார். பரிவர்த்தனை யோகம், அற்புதமான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த பதினஞ்சு நாளில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வழிபாடு பண்ணுங்க, மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க, அற்புதமான பலன்கள். குபேரர், லக்ஷ்மி குபேரரை வழிபாடு பண்ணுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே தினந்தோறும் பண்ணுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனாலே ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் நீச்சம் அடைந்தாலும் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.